அனைவருக்கும் நமஸ்காரம். Thiru Maruthamalaiyar Jothida Nilayam, Coimbatore Marudhamalai அடிவாரத்தில் நம்ம ஆஃபீஸ் அமைஞ்சிருக்கு. Ramesh Guruji ன்னு பேர். என்னுடைய செல் நம்பர் 9842246742. தாராபலன் பற்றி சொல்ல வந்திருக்கேன். ஆயில்யம், கேட்டை, ரேவதி இந்த 3 நட்சத்திரங்களுக்கு தாராபலன் பார்ப்போம். 2, 4, 6, 8, 9 இந்த நட்சத்திரங்கள் உள்ள நாட்கள் உங்களுக்கு குறித்து கொடுத்துருக்கேன். உங்கள் ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து இந்த நட்சத்திர நாட்களை குறித்து கொடுத்துருக்கேன். இது சுபாசுப பலாபலன்கள் மிக அற்புதமாக அமைச்சு தரும். நல்ல முன்னேற்றம், வசதி, யோகம், பிற்கால வாழ்க்கைக்குரிய அடிப்படை அனைத்துமே இதில் இந்த நாளில் செய்யும்போது நிச்சயமாக யோகமாக இருக்கும். பிற்கால வாழ்க்கைனா இப்போ எல்ஐசியில் நம்ம பணம் கட்டுறோம், டெபாசிட் பண்ணுறோம், அந்த பேங்க்கில் கட்டுறோம் அப்படின்னாலும் இந்த நாளே செலக்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி சீட்டு பணம் கட்டுறது, மாதம் மாதம் டியூ பணம் கட்டுறது, நகை திருப்புறது, புதுசாக பணம் வாங்குறது, எது இருந்தாலும் இந்த நாளில் பண்ணுங்கள். பணம் வாங்கினாலும் திருப்பி கட்ட ஈஸியாக முடியும். கடன் அடைத்தாலும் மறுபடியும் கடன் வராமல் பார்த்துக்கலாம். அந்த அளவுக்கு நல்ல நாட்களாக இது அமைந்து வரும். இது உங்களுக்கு சரியான நாள். இந்த நாள் வந்து மன அமைதி ஏற்படும், மன தெளிவு இருக்கும், செயல்பாடுகள் ரொம்ப துரிதமாக இருக்கும், யோசனை அனைத்தும் வெற்றியை தரும். இதில் வந்து ஷேர் மார்க்கெட்டிங் சம்மந்தப்பட்டது, அதிர்ஷ்டமான விஷயங்கள் சம்மந்தப்பட்டது அனைத்தும் செய்யலாம். ஆயில்யம், கேட்டை, ரேவதி புதனுடைய நட்சத்திரங்கள். புதன் புத்திக்குரியவர், புத்திசாலித்தனம் மிக சிறப்பான அமைப்பு, தாய்மாமனையும் குறிக்கக்கூடியவர். அவரை பற்றி பார்ப்போம். உங்கள் ஜாதகத்தில் வந்து ஏதாச்சும் சந்தேகம் இருந்தால் ஃபோனில் கேட்டுக்கோங்க. அதே மாதிரி வாட்ஸ்அப்பில் வந்து உங்களுடைய பேர், தேதி, மாதம், வருடம், பிறந்த நேரம், எந்த ஊர், எந்த நேரத்தில் பிறந்தீர்கள்ங்கிறது, இரவாக இருந்தால் அது என்ன நட்சத்திரங்கிறது குறித்து அனுப்பினீங்கன்னா உங்கள் கேள்வி என்னங்கிறது போட்டாச்சுன்னா உங்களுக்கு அதிலே பலன் சொல்கிறேன். அந்த பலன்களை நீங்கள் குறிச்சிக்கலாம். ஆயில்யம், கேட்டை, ரேவதியில் பலன் கேட்டுக்கோங்க. தேய்பிறை கேண்டல் குறிச்சுக்கோங்க. 28ஆம் தேதி 6ஆம் மாதம் 2024 வெள்ளிக்கிழமை, ஆனி மாதம் 14ஆம் நாள். அடுத்த தேய்பிறை 1ஆம் தேதி 7ஆம் மாதம் 2024 திங்கட்கிழமை, ஆனி மாதம் 17ஆம் நாள். அடுத்து வளர்பிறை, திருமணம் செய்வதற்கு முகூர்த்தமான நாள். ஆனால் இது திருமணத்துக்குன்னு குறிச்சிக்கூடக்கூடாது. ஏன்னா திருமணத்தை குறிச்சிக்கணும்னா ஜோதிடம் மூலமாக ஆண் பெண் ஜாதகத்தை வந்து கணிச்சு முறைப்படி செய்யணும். அதனால் இது வந்து வளர்பிறை முகூர்த்தத்துக்குரியது. பஞ்சாங்க கணக்குப்படி முகூர்த்த நாள் 7ஆம் தேதி 7ஆம் மாதம் 2024 ஞாயிற்றுக்கிழமை, ஆனி மாதம் 23ஆம் நாள். அடுத்த வளர்பிறை 9ஆம் தேதி 7ஆம் மாதம் 2024 செவ்வாய்க்கிழமை, ஆனி மாதம் 25ஆம் நாள். வளர்பிறை செவ்வாய்க்கிழமைங்கிறனால இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வாகன வசதி பண்ணிக்கிறது, அப்புறம் வந்து அசையா சொத்துக்கள் வாங்கிக்கலாம். முக்கியமாக அரசு அரசியல் சம்மந்தப்பட்டது, அரசாங்கம் சம்மந்தப்பட்ட அனைத்து வேலைகளும் எடுத்து செய்யலாம். ஒரு அப்ளிகேஷன் எழுதி ஃபுல் பண்ணி போடுறது, அரசு ரீதியான ஸ்டெப் எடுக்கிறது, அரசாங்கத்துடைய சலுகைகள் பெறுவது அனைத்துமே இந்த நாளில் செய்யலாம். அடுத்து வளர்பிறையில் திருமண முகூர்த்தத்துக்கு உரிய நல்ல நாள், பஞ்சாங்கத்தின் கணப்படி முகூர்த்த நாள் 10/7/2024 புதன்கிழமை, ஆனி மாதம் 26ஆம் நாள். அடுத்த முகூர்த்த நாளும் திருமண முகூர்த்தத்துக்குரிய நாளாக இருக்குது. அந்த அளவு நல்ல நாள். வளர்பிறை 12ஆம் தேதி 7ஆம் மாதம் 2024, அது வெள்ளிக்கிழமை. இந்த வகையில் ஆனி மாதம் 28ஆம் தேதி வருது. இந்த நாள்லாம் மிக சிறப்பான நாட்கள். ஒரு மாதத்துலேயே மொத்தம் வந்து 6 நாள் தான் வந்திருக்கு. 30 நாளில் கிடைக்கக்கூடிய 30 நாளும் எந்த வேலையும் செய்ய வேணாமான்னு கேட்டாதீங்க. 30 நாளில் இந்த 6 நாள் பல மடங்கு பெருகி தரக்கூடியது. நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து வேலைகளையும் ரொம்ப சுலபமாக்கி தரும். அதிர்ஷ்டம் சம்மந்தப்பட்ட தொழில், ஷேர் மார்க்கெட்டிங் உள்பட எல்லாமே இதில் செய்ய முடியும், செய்யலாம். அதே மாதிரி வந்து உங்கள் மனசு வந்து தெளிவடையும். இந்த இது நம்ம செஞ்சால் கரெக்டு, இது செஞ்சால் தப்புங்கிறது உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி வந்து பஞ்சாயத்து பேசுகிறது, ஏதாச்சும் ஒரு பிரச்சனை முடிக்கிறது, அதே மாதிரி பேசி தீர்க்கக்கூடிய விஷயங்களும் இந்த நாளில் செய்யும்போது வெற்றிகரமாக உங்களுக்கு சாதகமாக அமையும். எதில் செய்தாலும் அதில் வெற்றி நிச்சயம். அது நல்லபடியாக நேர்மையான முறையில் நல்ல சிறப்பாக செஞ்சு நல்ல முன்னுக்கு வாங்க. உங்கள் சம்மந்தப்பட்ட ஆயில்யம் கேட்டை ரேவதி நட்சத்திரம் உங்கள் நண்பர்களோ உங்கள் சொந்தக்காரர்களோ இருந்தால் கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து ஃபார்வர்ட் பண்ணுங்கள். இதை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள். இதில் வந்து ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் மூலமாக சொல்லுங்கள், அதில் நான் தகவல் கொடுக்குறேன். இது வந்து சந்திராஷ்டம் நாள் வராது. உங்கள் நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டம் கிடையாது. உங்கள் ராசிக்கு சந்திராஷ்டம் இருக்கலாம், ஆனால் நட்சத்திரத்துக்கு வராது. அப்படி வந்தாலும் மத்தியானத்துக்கு மேலே இருக்கலாம், அல்லது அது இதுக்கு முன்னாடி நாளாக முடிஞ்சிருக்கலாம். அதனால் வந்து நட்சத்திர தோஷம் இதில் இல்லை. தாரா தோஷம்னு சொல்லக்கூடிய அந்த சந்திராஷ்டம்லாம் இதில் கிடையாது. முகூர்த்த நாட்கள் சிறப்பாக இருக்கும். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க. நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய. வாழ்வுங்கள்.